மூன்றாம் பாலினத்தவர்களுக்கு கழிப்பறை வசதி செய்து கொடுக்க வேண்டும் என்ற உயர்நீதிமன்ற உத்தரவுக்கு திருநங்கைகள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். சென்னையில் தண்டையார்பேட்டை, புளியந்தோப்பு, சூளைமேடு, சைதாப்பேட்டை ஆகிய பகுதிகளில் மூன்றாம் இனத்தவர்களுக்கு குளியல் அறையுடன் கூடிய கழிப்பறை கட்ட உத்தரவிட வேண்டும் என செம்பியத்தை சேர்ந்த தேவராஜன் என்பவர் வழக்கு தொடுத்திருந்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள இடங்களில் பிரத்யேக கழிப்பறை கட்டி கொடுப்பதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று உத்தரவிட்டனர். இந்த உத்தரவிற்கு வரவேற்பு தெரிவித்துள்ள திருநங்கைகள் பாலின வேறுபாடுகள் பார்க்காமல் சமுதாயத்துடன் ஒன்றி வாழ வழிவகை செய்ய வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தனர்.
சைதாப்பேட்டை, தண்டையார்பேட்டை, சூளைமேடு போன்ற பகுதிகளில் வந்து தனியாக திருநங்கைகளுக்குன்னு சொல்லி தனியான கழிப்பறை, குளியலறை வந்து கட்டுறதுக்கான ஏற்பாடு செய்யணும்னு சொல்லிட்டு உண்மையிலே இது வந்து ஒரு வரவேற்கத்தக்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா திருநங்கைகளுடைய வாழ்க்கையில் அடிப்படை தேவையான ஒரு விஷயத்தை எடுத்திருக்கிறாங்க, அதை நான் பாராட்டுறேன்.